வணக்கம் நேயர்களே. ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி விஜய், சீமான் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டார். அப்போ எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு அவர் சொன்னதால் நம்ம சில விஷயங்களை அலசி பார்க்க வேண்டியது இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து மக்கள் செல்வாக்கை திட்டமிட்டே வளர்த்தவருங்க. அவர் ஆரம்பத்திலேயே சினிமாலையும் இருந்தார், அரசியல் கட்சியிலையும் பயணம் பண்ணார். திமுக கட்சியில் இருந்தவர் எம்ஜிஆர். அந்த கட்சி பிடிக்காமல் வெளியே வந்தவர். அப்போ அவர் சினிமாவில் மக்கள் செல்வாக்கை பெறணும்னு திட்டமிட்டே ஆரம்பம் முதலே அவர் வந்து வளர்க்கப்பட்டார். உதாரணத்துக்கு சினிமா பாடல்கள் மூலமாக ஒரு முறை பட்டுக்கோட்டையாருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு ந ஒத்து போகலை, சின்ன ஒரு பிரச்சனை. அப்போ அவர் தான் பாட்டு எழுதி கொடுக்கணுங்கிறது எம்ஜிஆருக்கு இஷ்டம். அப்போ இந்தா இந்தான்னு இழுத்து அடிக்கிறாரு, பாட்டு எழுதி தர மாட்டேக்காரு. அப்போ பட்டுக்கோட்டையை நேரே தேடியே போயிட்டார் எம்ஜிஆர். போய் போனால் அங்கே ஒரு பார்பர் ஷாப்பில் முடி வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு பட்டுக்கோட்டையார். இப்போ ஏப்பா பட்டுக்கோட்டை அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு இழு இழுக்கிறாரு. அண்ணே என்னண்ணே இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க அப்படின்னு பட்டுக்கோட்டை கேட்குறாரு. கேட்டுட்டு, என்னப்பா பாட்டுக்கு எழுதி தாரேன்னு சொன்ன, இந்தா இந்தான்னு ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கியே அப்படிங்கிறாரு. அண்ணே இன்னைக்கு சாயங்காலம் எழுதி கொடுத்துட்றேண்ணே அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காரு. அப்போ எம்ஜிஆரோட உதவியாளர் அன்னைக்கு சாயங்காலம் அந்த பாட்டை வாங்கிட்டு போய் எம்ஜிஆர்கிட்ட கொடுக்குறாரு. அண்ணே பாட்டு எழுதிட்டாருண்ணே, ஆனால் நம்ம சினிமாவில் தானே போட முடியாது அப்படிங்கவும், ஏ என்னப்பா சொல்கிற அப்படின்னு எம்ஜிஆர் வாங்கி பாட்டை படித்து பார்க்குறாரு. அப்போ சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா, நான் சொல்ல போகிற வார்த்தையை நல்லா எண்ணி பாருடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி அப்படின்னு படிக்கும்போது, பார்த்தீங்களாண்ணே நம்மளை திட்டி எழுதியிருக்கிறாருண்ணே அப்படிங்கிறாரு எம்ஜிஆரோட உதவியாளர். படித்து பார்த்த எம்ஜிஆர், எப்போ அந்த பாட்டு சமூகத்துக்கு தேவை, ஆனால் அவர் திட்டி எழுதினாருங்கிறது எனக்கு உனக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது, அதனால் கண்டுக்கிடாத, இந்த பாட்டை சினிமாவில் போட்டு விடுன்னு போட்டு இன்றைக்கி அந்த பாட்டு எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் வந்திருக்குங்க. இன்றைக்கி எம்ஜிஆர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதே அந்த பாடல் தான். அதே மாதிரி தான் விஜய்க்கும் பாடல்கள் இருக்குது. தளபதி தளபதி எங்கள் தளபதி தளபதி தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா அப்படிங்கிற பாட்டு. மக்கள் உன் பின்னால் நிழலாய் வருவோம், விழுந்தால் விதையாய் விழுவோம் அப்படிங்கிற பாட்டு. விஜயும் அது மாதிரி ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி சீமானை பார்த்திங்கன்னா, அவர் சொன்ன விஷயம் இன்னைக்கு புதுமையான விஷயம். நான் சேத்துல கை வச்சாதான் நீ சோத்துல கையை வைக்க முடியும். என் பூமி தாயின் மார்புடா மலைகள், அதை உடைக்கிறவன் உன் கையை உடைப்பேன். பாருங்க, அது வசனம் சாதாரண வசனம் கிடையாது, ரொம்ப திடனான வசனம். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் அப்படின்னு ஒரு பாட்டை படித்தார். அப்படியே அதை மக்கள் ரசித்து அது ஓட்டாக மாறிச்சு. அதே போல் தான் விஜயும் ஒரு பாட்டுக்கு வச்சுருக்காரு. ஆள போகிறான் தமிழன் உலகம் எல்லாமே, தமிழனா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், கடைசி தமிழனின் ரத்தம் கூட விழாதேன்னு பாடி அரசியல் பேச வச்சார் விஜய். அதே இடத்துல நம்மாள் சீமான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அரசியல் சினிமா கிடையாது, விவசாயிகளை அரசு பணியாக்குவேன்னாருங்க. இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. ஆற்று மணல் கனிம வளம் பாதுகாப்பேன்னாரு. இந்த மாதிரி சொல்லி அவர் மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் வாங்கய்யா வாத்தியார் ஐயா வரவேற்க வந்தோம் ஐயா அப்படின்னு ஒரு பாட்டை போட்டார். போட்டு இப்படித்தான் எம்ஜிஆர் வந்து திட்டமிட்டு மக்கள் மனசில் ஊசி ஏற்றி அதை ஓட்டா மாற்றினார். விஜயும் அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார், செய்யலைன்னு சொல்ல முடியாதுல்ல. விஜய்க்கு வந்துச்சு ஒரு பாட்டு, யார் பெற்ற மகனோ நீ யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன் யாரோ யாரோ நீ யாரோ அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதே மாதிரி பிகில் படத்தில் காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய், திரும்பி வா எழுந்து வா. அரசியலுக்கு எப்படி கொண்டு வராருன்னு பாருங்க, திரும்பி நீங்கள் வா எழுந்து வான்னு மக்கள் கூப்பிடுறான். அதே மாதிரி தான் இவர் நம்மாள் சீமான், நீ ஃபைவ் ஜியை கண்டுபிடிப்ப, ஆனால் உனக்கு கஞ்சி நான் தான் தரணும். இந்தியாவில் தான் நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, கோமியம் மாட்டு மூத்திரம் குடிக்கப்படுது. அப்போ இங்கே என்ன தேவை? அரசியல் புரட்சி தேவை. அது நான் வந்தால் மாறும் அப்படிங்கிற ஒரு சமத்துவத்தை கொண்டு வர்றாரு. அதாவது மாட்டு கறியை திங்கிறவன் தாழ்த்தப்பட்டவன், மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் உயர்ந்தவன் அப்படின்னு மக்களுக்கு ஒரு புதுமையை கொண்டு வர்றாரு. தமிழ் தமிழன் அப்படிங்கிறத பிரித்து காட்டுறாரு. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கிறாரு. மற்றவங்களை வேண்டான்னு சொல்லலை, நீயும் இரு, நீ அமைச்சராக இரு, நான் முதலமைச்சராக இருக்கேன், அப்போனா தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரு. ஆடு மாடு மரம் எல்லாத்துக்கூடயும் நான் பேசுவேன் அப்படின்னு அதுக்கு ஒரு மாநாடை போடுறாரு. அப்போ அந்த கண்ணுக்கே தெரியாத அந்த ஏழை விவசாயிகள் இன்னைக்கு இந்த ஆள் வந்தாம்னா நம்ம பொழைக்கலாம்டா அப்படிங்கிற எண்ணத்தை அவன் மனசில் உருவாக்குறாரு. இப்படி சீமானும் விஜயுமே ரெண்டு பேரும் போகிற வழி சரிதான். தனிச்சே போகிறாங்க பாருங்க, யாரு கூடயும் சேர மாட்டேன்னு. அதுதாங்க இவங்களோட வெற்றிக்கான படி.